அழகு ஒன்று நற்றினை நேர்தல் இப்போ அந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம் சேர்ப்பான் தன் தேரில் உன் மனம் புரிந்து கொள்ள வந்து கொண்டிருக்கிறான் உனக்கு தெரியும் தானே அப்படின்னு போலி தலைவியிடம் வந்து சொல்கிறாங்க புன்னைங்கிற பூக்கள் உதிர்ந்து நிழலை புது கிடக்கிற கடற்கரை அந்த கரையை மோதிப்பாயிற கடல் அந்த கடலில் மேயிற சிறுமி அந்த கடலில் இருக்கிற சிறுமீன் சிவந்த கடைக்கண்ணை கொண்ட அந்த சிறுமீன் வந்து பதுங்கி இருக்குது ஏன்னா அந்த சிறுமீன் வந்து நாரைக்கு இறையாக போகுது தன் இனத்தோடு சேர்ந்து நாரைக்கு இறையாக போகுது புண்ணை மரத்து உச்சி கேலையெல்லாம் கட்டிய கூட்டில் அதனோட குஞ்சுகள் இருக்குது அந்த குஞ்சு தன் தாயை கூப்பிடுது தந்தை நாரை வந்து அதை மீனை கொண்டு போய் தன்னோட குஞ்சுகளுக்கு ஊட்டுது இது வந்து காணல் தோட்டம் அந்த பகுதியில் நம் சிறுகுடி பகை பெண் திருமணப்பூரைய காத்திருக்கும் சிறுகுடி சேருப்பான் தன் தேரில் வராரு விரைந்த பாயும் குதிரை பூட்டிய தேரில் வருகிறான் வண்டுகள் ஒழித்து கொண்டும் மொய்க்கும் மாலையை அணிஞ்சிட்டு வரா பட்ட பகலில் வருகிறான் இது உனக்கு தெரியும் தானே ஆண் பெண் பறவைகள் சேர்ந்து இறை தேடல் குஞ்சுகளுக்கு ஊட்டுதல் முதலான இறைச்சிப் பொருள்களும் உள்ளுரை வாழ்க்கை பாங்கை உணர்த்துவதை உன்னிப்பா எண்ணி பார்த்து உணர்ந்து கொள்ளலாம் இவற்றை தலைவி உணர்ந்துள்ளால் என்பதற்கு நீ உணர்ந்தனையே என்னும் தொடர் உணர்த்துகிறது பாலை எழுதியவர் போதனார் கூற்று மனைமரிச்சு மகள் நிலை உரைத்தது பாடல் விளக்கத்தை பார்க்கலாம் கணவன் குடும்பத்துக்கு பெருமை சேர்க்கிற அறிவும் ஒழுக்கமும் தன்னோட மகன் எங்க கத்து கொண்டான்னு தாய் வந்து வியக்கிறாங்க தேன் கலந்த சுவையான பாலை பொன் கிண்ணத்துல ஏந்தி கொண்டு நரைமுடி ஏறிய செவ்வளி தாய் உண்ணும்படி வற்புறுத்துறாங்க அப்போ என்னோட மக உண்ண மறுக்கிறா செவிலியர் வந்து தன் கையில் இருக்கிற சிறிய கோளால் ஒன்றும்படி வற்புறுத்துறாங்க அப்பயே அவள் சாப்பிடாம இருக்கா என் மக வீட்டு பந்தல் முழுவதும் அங்கும் இங்கும் ஓடுறா முத்துப்பரல் இருக்கிற கால் சிலம்பு ஒழிக்கிறபடி கால் கடுக்க ஓடுறா இப்படி செவிலியர் சொல்றதெல்லாம் மறுக்கிற என்னோட சிறு விளையாட்டு பிள்ளை செ செல்வ செழிப்பு மிக்க குடும்பத்தில் பிறந்தவன் குடும்ப உரிய அறிவு ஒழுக்கமும் எங்கே கற்றுக்கொண்டா உணர்ந்து கொண்டான விலங்குலைய மனது கொண்ட கணவன் குடும்பத்தில் வருவேன் தந்தை வந்து உணவு அனுப்புறாங்க அதை வந்து உன்னை மறுக்கிறா தன் கணவன் வீட்டில் உணவை ஒருவேளை பட்னி கிடந்து மறு வேலை சாப்பிட்றா இது வந்து ஒழுக்கலாற்றின் மிதுகை இந்த நல்லறிவு ஒழுக்கத்தை எங்கே க கற்றுக்கொண்டாள்